தேர்பவனி மிட் நைட். திருவாதிரை பத்து நாள் திருவிழா, இந்த எட்டாவது திருவிழா, இந்த ஏழாவது நைட் திருவிழா அன்னைக்கு இரவு. இந்த தேரோட்டம் டெய்லி தினமும் பத்து மணிக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு நடக்கிறது. இந்த கொட்டும் மழையிலும் இந்த தேரோட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. சிதம்பரம் திருவாதிரை திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த பத்து நாட்களும் ஆறு நேர பூஜையும் பல தேரோட்டம் டெய்லி இந்த பஞ்சமூர்த்திகளை எடுத்துக்கொண்டு நகர்வலம் வரக்கூடிய காட்சியை தான் இப்போது பார்த்தீர்கள். இனி ஒன்பதாம் திருவிழா அன்று தேரோட்டமும் பத்தாம் திரு திருவிழா அன்று ஆருத்ரா அபிஷேக தரிசனமும் இருக்கிறது. தில்லைவாழ் அந்தணர்கள் பழைய காலத்தில் எந்த மாதிரி ஐதீகங்கள் எல்லாம் இருந்தது அதே நடைமுறை அதே பூஜை முறை இன்று வரை கடைபிடித்து வருகிறார்கள். இது பாராட்டுவதற்குரியது. அரசாங்கம் இதற்கு எதிராக அதை அபகரிக்க நினைத்த போதும் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் வரை சென்று அவர்கள் இந்த கோ கோவிலை அவர்களே வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த சீரும் சிறப்புமாக டெய்லி அந்த பழைய கால முறைப்படியே எல்லாம் பூஜைகள் எல்லாம் செய்து வருகிறார்கள். இங்கு உண்டியல் கிடையாது. அதனால் என்றாலும் எப்படியோ ஃபண்டுகள் மேனேஜ் செய்து அவங்க செய்கிறார்கள். இந்த தரிசனம் மிகவும் வாழ்க்கையில் இந்த ஆருத்ரா தரிசனம் வந்து முக்தி அளிக்கக்கூடியது. நினைக்க வீடு தருவது திருவண்ணாமலை என்று சொல்வது மாதிரி இங்கே வந்து தரிசனம் நான் ஆகாச தத்துவம் உள்ள கோவில். அங்கே வந்து சிதம்பர நடனம், அந்த மூன்று வகையிலுமான தரிசனங்கள் இங்கே இருக்கிறது. உருவ தரிசனம், அரு உருவ தரிசனம், அரூப தரிசனம். இந்த உருவ தரிசனம் தான் நடராஜமூர்த்தி. அந்த நடராஜமூர்த்தியின் தத்துவ விளக்கம், அதில் வந்து நவந்தர் வேதம் தூக்கிய நீங்கள் ஒரு உடுக்கை இருக்கக்கூடிய கை ஓங்காரம், ஓங்காரத்தின் வழியாக எல்லாமே தோற்றம் தோற்றம் துடியதனில் என்று சிவஞான நூல்கள் கூறுகின்றன. அபயவரதம் வந்து காக்கும் கை, அது விஷ்ணு. அடுத்து டிசல்யூஷன், அதாவது தீ ஏந்திய கை, அது தீயாடி எரியாடி என்று என்றென்றும் போற்றுவன் கொல்லோ என்று காரைக்கால் அம்மையார் பாடுகிறார். தீயாடி எரியாடி, ஆக்சுவலி அவர் தீ வண்ணன், தீ உடம்பு தீ போன்ற உடம்பு. அவர் வந்து அந்த தீயை வைக்கிற இது வந்து ஆர்டினரி தீ கிடையாது. தீ என்றால் அதில் ரெண்டு வகையான தீ இருக்குது. நம்ம வந்து சாதாரணமாக சமையலுக்கு பற்ற வைக்கிறோம், விளக்கு வைக்க வைக்கிறோம், அந்த தீ வந்து ஜோதி, அது அது வந்து பவர் குறவு. அது ஒரு குறிப்பிட்ட நூற்றி எண்பத்தாறு டிகிரி சென்டிகிரேட்டர் வரும்போது அது ஒரு தீ. அதை விட கீழே இருந்தால் தெரியாது. தீ வந்து உறவுக்கு உள்ள தீ மாதிரி இறைவன் இருக்கிறாரு என்றால் என்று என்று என்பது போன்று அந்த ஹீட்டு ஹீட்டை வந்து சா இது சிவபெருமான் கையில் வச்சிருக்கக்கூடிய தீ வந்து காலகாலம் காலாக்கினி, அதாவது டிசால்விங் ஃபயர், எல்லாத்தையும் அழிக்கக்கூடியதில்லை. அழிப்பு, அதாவது சைவ சித்தாந்தப்படி அழிப்பு கிடையாது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு, கா காரிய நிலையிலிருந்து காரண நிலைக்கு மாற்றக்கூடிய தீ. அதாவது க அதனால் அதை வந்து காத்தும் கரந்தும், கரந்தும்னா கரைஞ்சி போகுது, டிசால்வ், எல்லாத்தையும் எனர்ஜியாட்டு டிசால்வ் செய்து ஊ ஊழி சமயத்தில் அந்த காலாக்கினியில் படைப்புகள் அனைத்தும் முதல் நிலைக்கு காரண நிலைக்கு சென்றுவிடும். அதை கொண்டு செல்வது இந்த தீ தான். அதை ஏந்தி இருக்கும் கை வந்து திருக்கை ருத்ரன்.
ருத்ரன் தான் இந்த க க அந்த கரைத்தல் தொழிலை செய்வது. அடுத்தது வந்து மகேஸ்வரன் ஊன்றிய திருவடி, அது குஞ்சித பாதம், தூக்கிய திருவடி தான் முக்தி கொடுக்குறது. முக்தி கொடுக்குறதுன்னா அதில் அந்த பெருவிரல் வந்து இப்படி இப்படி வளைஞ்சிருக்கும். அதாவது லிஃப்டிங், அந்த தூண்டிலிட்டு மீன்களை தூக்குவது மாதிரி சிவபெருமான் தன்னை அடையும், தன்னை போற்றும், தன்னிடம் பக்தி உள்ள ஆத்மாக்களை அப்படியே இது ஹூக் பண்ணி இழுக்கிறாரு, தூக்கி அது அவர் முக்தி கொடுக்குறாரு. அதுதான் தூக்கிய திருவடியில் வந்து குஞ்சித பாதம், அதுக்கு பேர் குஞ்சித பாதம்னா அந்த பெருவிரல் இப்படி வளைஞ்சிருக்கும். அந்த வளைந்த விரலை வச்சு அடியார்களை மேல்நிலைக்கு தூக்குகிறார். தன்னிலே தன்னை அறிய வைத்தல். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள் சென்னியில் வைத்த திருவருளாலே. அதாவது தன்னை அறிய வைக்கிறார். எனது ரியலைசேஷன், தான் வந்து ஆத்ம தரிசனம் அடைந்து பின்னர் சிவயோகம் சிவபோகம் அனு அனுபவிக்க வைத்தது தான் அந்த தூக்கிய திருவடி. அந்த தூக்கிய திருவடி தான் வந்து சதாசிவன். சதாசிவன் தான் திரு வந்து அரூப ரூபத்தில் சிவலிங்க வடிவத்தில் இருக்குது. அந்த சிவ சதாசிவன் ஆத்மாவை தன்னை அறிய வைத்த பிறகு அப்படி வந்து அது தன்னை அறிந்த பின் அது வந்து சிவனை வந்து அடைய அடைய தொடங்கிவிடும். அப்போ சிவ தத்துவங்கள் அதில் வந்து சிவ தத்துவமான சதாசிவ தத்துவம், பிந்து நாதம், பரபிந்து பரநாதம் என்ற தத்துவங்களில் சிவ தத்துவங்களில் வந்து பயணிக்கும் இந்த ஆத்மா. ஆத்மா வந்து ஆத்ம தத்துவங்கள் இருபத்தி நாலை வென்று அதை தாண்டி வித்யா வித்யா தத்துவங்கள் ஏழெண்ணத்தை தாண்டி சிவ தத்துவங்களை ஒன்றொன்றாக உயர்ந்து சதாசிவம், பிந்து, நாதம், பரபிந்து, பரநாதத்தில் ஐக்கியமாகும். இந்த சில தில்லை சிதம்பரம் வந்து நடனம் அந்த ஜான் ஜெனீவாவில் ஜான்லேயும் இதே நடனம் தான் அங்கே தெரிவித்து ம சயின்டிஸ்டுகள்லாம் அங்கே ஒரு நடராஜர் சிலை வைத்திருக்காங்க. இதை எல்லா பக்தர்கள் அறிய வேண்டும். இந்த சிவ தரிசனம் இந்த இதுக்காக வேண்டி நான் இங்கே வந்து தங்கி இருக்கிறேன் சிதம்பரத்தில். இங்கே நேரடியாக வரக்கூடியவர்கள் வந்து இங்கே தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.